Taste Daily. Taste the Daily.
அன்பர்களே வணக்கம். இன்றைய தினம் 03.07.2024 புதன்கிழமை, ரோஹிணி நட்சத்திரம். குரு எல்லா கிரகங்களிலும் ஒரு தனித்துவம் வாய்ந்த கிரகம் இந்த குரு. முழு சுபன் என்று இவனுக்கு மட்டும்தான் பெயர், வேறு எந்த கிரகத்திற்கும் அந்த பெயர் இல்லை. குருவினுடைய தயவு இல்லாமல், பங்கு இல்லாமல் எந்த நல்ல காரியமும் எந்த இடத்திலும் நடக்க முடியாது. கல்வியாகட்டும், பணமாகட்டும், திருமணமாகட்டும், குழந்தையாகட்டும், மதிப்பு மரியாதை கிடைப்பதாகட்டும், எல்லாமே குருவின் ஆசி இருந்தால் மட்டும்தான் நடக்கும். சிறப்பு வாய்ந்தவன். குரு பார்க்க கோடி பாவம் நீங்கும் என்றொரு சொற்றொடர் உண்டு. எந்த கிரகத்துக்கும் அப்படி ஒரு பெயர் கிடையாது. சாதாரணமாகவே குருவினுடைய பார்வை, குருவினுடைய நல்ல அமைப்பு இவைகள் இருந்தால் உச்சகட்ட உயர்வு ஒருவருக்கு ஏற்படும். எந்த ஜாதகத்திலும் குரு ஒரு சிறப்பை பெற்றிருக்காவிட்டால் இவர் சிறப்படைய முடியவே முடியாது. நான் படித்த நூல்களில் ஒன்று, பழமையான நூல் ஒன்று. அந்த நூலில் ஒரு வார்த்தை, லக்கணத்துக்கு குரு எந்த வகையிலாவது சம்பந்தப்படாமல் இருந்தால் உயர்நிலை அடைய முடியாது அந்த நூல் சொல்லுகிறது. ஆக அத்துணை சிறப்பு வாய்ந்த இந்த குரு ஞானத்துக்கு சொந்தக்காரன், நல்லவன், பேராசை இல்லை, கெட்ட செயல்களை நினைத்து கூட பார்க்க மாட்டான், எல்லோரும் இன்புற்றிருக்க நினைப்பான், நல்லதே செய்வான், நேர்மையான குணம் உண்டு. இத்தனை சிறப்புகளும் அவனுக்கு உண்டு. எது போன்ற பணிகளுக்கு, வேலைகளுக்கு அவன் சரியானவன். போதிப்பது, மத சிந்தனையை சொல்வது, விளக்குவது, விவரிப்பது, ஆசிரியர் பணி, வங்கி பணி, வழி நடத்தல், இது போன்ற விஷயங்களுக்கெல்லாம் குரு அவசியம் தேவை. இது மட்டுமல்ல, இன்னும் பல விஷயங்கள் இருக்கின்றன. தங்க வியாபாரத்திற்கு வேண்டும், நல்லபடியாக மனம் முடிக்கும் இடத்திற்கு இவன் வேண்டும், மங்களகரமான விஷயங்கள் நடப்பதற்கு இவன் வேண்டும் என்று வரிசையாக அடுக்கிக் கொண்டே போகலாம். சுருக்கமாக சொன்னால் எல்லா நல்ல காரியங்களும் இவன் தயவால் தான் நடக்கும். ஒற்றை வரியில் சொல்லிவிடலாம். சரி, இவர் இந்த படிகளுக்கெல்லாம் அருகதையானவர். உறவுகள் என்று சொன்னால் புத்திரன், மகன், மகள், மாமியார், குருமார்கள், நீதிபதிகள், வழி நடத்துகின்ற நல்லவர்கள், இவர்கள் செய்கின்ற பணிகளுக்கெல்லாம் இவர் சரியான தகுதி படைத்தவர். அன்பர்களே, குருவினை பற்றி பார்த்தோம். இனி 12 ராசிகளுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். மேச ராசி அன்பர்களே, இருக்கும் இடத்தில் மிக நல்ல பெயரை இன்று நீங்கள் பெறுவீர்கள். இதற்கு காரணமாக இருப்பது புலமை நிறைந்த உங்களது பேச்சு. ரிஷபராசி அன்பர்களே, நடக்கும் என்று தவறாக கணித்து ஒரு வீண் அலைச்சல் இன்று உங்கள் அலைச்சல், சற்று கவனம். மிதுன ராசி அன்பர்களே, எப்படி பேசினால் நல்லது என்ற ஒத்திகையை வெற்றிகரமாக செய்து முடிக்கும் நாள் இந்த நாள். கடகராசி அன்பர்களே, பெருத்த லாபம் உண்டு. இந்த லாபத்தை யாருடைய உதவியையும் கேட்டு பெறாமல் தனித்து நின்று பெறுவீர்கள். சிம்ம ராசி அன்பர்களே, செய்யும் வேலையெல்லாம் இன்று வீணாகும். எந்த வேலையை செய்தாலும் அதில் முழுமை இருக்காது. விரயம் சற்று அதிகமாக இருக்கும் நாள் இந்த நாள்.
கன்னிராசி அன்பர்களே, லாபம் உண்டு மற்றும் இன்றைய தினம் உங்களது நடவடிக்கைகள், பேச்சுகள் பண்பட்ட ஒரு மனிதனைப் போல் இருக்கும். துலாம் ராசி அன்பர்களே, ஒரு புது யுக்தியை பயன்படுத்தி செயல்பட்டு வெற்றியை தனதாக்கிக் கொள்ளும் நாள் இந்த நாள். விருச்சக ராசி அன்பர்களே, ஒரு நல்ல ஒரு அமைப்போடு தோழமை நிறைந்த நண்பர்களோடு இணைந்து, சில நல்லவர்களோடு இணைந்து ஒரு நல்ல காரியத்தை நீங்கள் நடத்தும் நாள் இந்த நாள். நல்லது செய்யும் நாள் இந்த நாள். தனுசு ராசி அன்பர்களே, வேண்டாத தடைகளால் உங்களது பயணம் சற்றே தடைபடும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. உணர்ச்சி வசப்படக்கூடாது இன்று. மகர ராசி அன்பர்களே, எல்லோராலும் எளிதில் முடிக்க முடியாத ஒரு சிரமமான ஒரு காரியத்தை, வேலையை நீங்கள் இன்று வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். கும்பராசி அன்பர்களே, வீண் பகையை நீங்கள் பெற்றுக்கொள்ளும் நாளாக காட்டுகிறது. தேவையற்ற விஷயங்களில் இன்று நீங்கள் தலையிடக்கூடாது. மீனராசி அன்பர்களே, உயர் மதிப்பை பெறுவீர்கள். இதுவரை உங்களை சாதாரணமாக நினைத்தவர்கள் கூட இன்று முதல் உங்களை உயர்வாக எண்ணுகின்ற அளவுக்கு ஒரு சில வேலைகளை வெற்றிகரமாக செய்து முடிப்பீர்கள். அன்பர்களே, இதுவரை 12 ராசிகளுக்குண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் முக்கிய செய்தியோடு சந்திக்கிறேன். வணக்கம்.
Taste Daily. Taste the Daily.